ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமா மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ரொம்ப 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 ஒரு ஹாப்பியான நியூஸ். யூஜிடிஆர்பி எழுதின டீச்சர்ஸ் வந்து கடந்த ஒன் இயராக வந்துட்டு எப்போ பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ட்டு சிவி லிஸ்ட்டை முடிச்சுட்டு செலெக்ஷன் லிஸ்ட்ல இருந்துட்டு காத்துட்டே இருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் இன்னைக்கு கிடைச்சிருக்குது. இது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னு கேட்டீங்கன்னா, கோர்ட்டில் வந்து நேற்று ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தோடனே உடனே வந்துட்டு கவர்மெண்ட்டும் பள்ளிக்கல்வித்துறையும் சிறப்பாக செயல்பட்டு உடனே லிஸ்ட்டை கொடுத்துட்டாங்க. எப்போ எப்போன்னு காத்துட்டு இருக்க மாதிரி லிஸ்ட்டை கொடுத்துட்டாங்க. எல்லாருக்குமே வேலை வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்ற நம்பிக்கையில் அந்த லிஸ்ட்டை கொடுத்துட்டாங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்க அத்தனை பேருமே இது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷம், நம்மளுக்குமே ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பொறுமையாக காத்துட்டு இருந்தீங்க. உங்களோட பொறுமைக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைச்சிருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் அனைவரும் ஸ்கூலில் மிகச்சிறந்த ஆசிரியராக செயல்படுவீங்க அப்படின்ற நூறு சதவீதம் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நீங்கள் அத்தனை எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வந்திருக்கிறீங்க. கடைசியாக வந்து அப்பாயின்மெண்ட் எக்ஸாமும் ஒன்று எழுதி அதுலேயும் செலக்ட் ஆகி மிகச்சிறந்த டீச்சர்ஸாக வந்திருக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களோட செயல்பாடு ஸ்கூலில் வந்து இன்னும் டிஃப்ரெண்ட்டாக காட்டும், இன்னும் ரிசல்ட்டை நல்லா கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை நூறு சதவீதம் வின் பிளஸ் வின் அகாடமி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் பணி சிறக்க வின் பிளஸ் வின் அகாடமி உங்களை மனசார வாழ்த்துகிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பிஜிடிஆர்பிக்கு நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து கொஸ்டின் ஆன்சர் போயிட்டு இருக்கு. ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எக்ஸாம் வரைக்கும் அந்த கொஸ்டின் ஆன்சர் வரும். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி உங்களோட இவங்கள மாதிரியே, அதாவது வந்து யூஜிடிஆர்பி முடிச்சு இப்போ தேர்வாயிருக்காங்க பார்த்தீங்களா டீச்சர்ஸ், இவங்கள மாதிரியே நீங்களும் வந்து உங்களுக்கான பணி வாய்ப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள வின் பிளஸ் வின் அகாடமி உங்களையும் மனதார வாழ்த்துகிறது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம வீடியோக்குள்ள போலாம். செய்தி குறிப்பு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பள்ளிக்கல்வித்துறை இயக்க கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அரசு, நகராட்சி, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பிட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கையின்படி பட்டதாரி ஆசிரியர் நேரடி நியமன போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு தெரிவு செய்யப்பட்டுள்ள பணிநாடுகள் பட்டியலில் உள்ள, அதாவது செலெக்ஷன் லிஸ்ட் கீழே செலெக்ஷன் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, அதில் உள்ள நபர்களுக்கு பணி நியமன கலந்தாய்வு கீழ்கண்ட அட்டவணையில் குறிப்பிட்டவாறு நடைபெற உள்ளது அப்படின்ட்டு செய்தி குறிப்பு கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்க. சார்ந்த பாடங்களுக்கு அவங்க மேஜருக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள பணிநாடுனர்கள் கலந்தாய்வு நடைபெறும் மையங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்ட கடிதம், அதாவது சிவி கால் லெட்டர், அதை எடுத்துக்கிட்டு தற்காலிக தெரிவு கடிதம் இருக்கும் பார்த்தீங்களா, அது ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் பிஎஸ்எல் அது இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கிட்டு ஆகியவற்றுடன் வருகை தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்ட்டு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்குறாங்க. பார்த்துக்கோங்க. அதாவது வந்து செலக்ட் ஆயிருக்காங்க பார்த்தீங்களா, யூஜிடிஆர்பி எழுதிட்டு அந்த டீச்சர்ஸுக்கு அவங்க எல்லாத்துக்குமே சிவிஎல்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து அவங்களோட ஸ்கூலை செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுக்கிறதுக்காக கலந்தாய்வுக்காக கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அது சம்பந்தமான இது. இந்த செய்தி குறிப்பினை வந்து கலந்தாய்விற்கான அழைப்பிதழ் கடிதமாக, இந்த செய்தி குறிப்பு தான் உங்களுக்கு அழைப்புதல் கடிதமாக கருதி கீழ்காணும் அட்டவணையில் குறிப்பிட்டுள்ள நாளில் கலந்தாய்வில் கலந்து கொண்டு தங்களுக்குரிய பள்ளியினை தெரிவு செய்து கொள்ளுமாறு பணிநாடர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னாங்க. தனியாக வந்து உங்களுக்கு அழைப்பு கடிதம் வராது. அது மாதிரி ஆன்லைன்லையும் அழைப்பு கடிதம் கொடுக்க மாட்டாங்க. இதுவே வந்து நீங்கள் அழைப்பு கடிதம் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து அந்த கவுன்சிலிங்கு வந்துருங்க அப்படின்ட்டு வந்து ஸ்கூலை செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற விஷயத்தை தான் அவங்க சொல்கிறாங்க. பார்த்துக்கோங்க என்னென்ன பாடம், கலந்தாய்வு நடைபெறும் மையம், கலந்தாய்வு நடைபெறும் நாள் மற்றும் நேரம், பணிநாடுகளின் எண்ணிக்கை, அந்தந்த டேட்டில் அந்த டைமில் எவ்வளவு பேர் கலந்துக்கிறாங்க அப்படின்றபடி அந்த வரிசை எண்ணிக்கையின்படி அவங்களோட அந்த ரேங்க் லிஸ்ட் அந்த லிஸ்ட்டு படி அவங்க வந்து வர சொல்கிறாங்க. பார்த்துக்கோங்க. இப்போ தமிழ் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே நடக்குது அப்படின்னா திருவிக்கா ஹையர் செகண்டரி ஸ்கூல் அங்கே நடக்குது. மெயின் ரோடு, செனாய் நகர், சென்னை முப்பதுல இங்கே நடக்குது. எத்தனாம் தேதி அப்படின்னா மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை ஒன்பது மணிக்கும். அதே பிற்பகல்லேயே ஒன்று இருக்குது, ஃபோர்நூன் இருக்குது, ஆஃப்டர்நூன் ரெண்டு டைமுமே இருக்குது. அது வந்து பிற்பகல் மூணு மணிக்கு நடக்குது, காலையில் ஒன்பது மணிக்கு நடக்குது. அந்த காலையில் நடக்கிறது வந்து ஒன்று டு டூ ஹண்ட்ரட், பிற்பகல் நடக்கிறது two hundred and one to four hundred and six, இது வரைக்குமே தமிழுக்கு நடக்குது. அதே மாதிரி ஒவ்வொன்றுக்குமே இருக்கும். உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கிலீஷுக்கு பார்த்தீங்க அப்படின்னா C S I Pine matric higher secondary school, Arms road, Kilpauk, Chennai டென்னில் நடக்குது. இது வந்து எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே மூணு ஒன்பதுல தான் காலை ஒன்பது மணிக்கு ஒரே ஷெடியூல் தான், ஈவினிங் கிடையாது. ஒன் டு டூ செவன்ட்டி வரைக்கும் இருக்கிற அந்த ரேங்க் லிஸ்ட்டில் இருக்கவங்க எல்லாருமே, இங்கிலீஷில் இருக்கவங்க எல்லாமே கலந்துக்குவாங்க. நம்பர் தேர் பாருங்க, மேக்ஸ் பாருங்க, Vidyodaya girls higher secondary school, இது வந்து திருமலை நகர், டி நகர், இது சென்னை பதினேழு. இது என்னைக்கு அப்படின்னா அதே மூணாம் தேதி தான். இது காலையில் ஒன்பது மணிக்கு நடக்குது. இது one to two forty one வரைக்கும் இருக்கிறவங்க, மேக்ஸில் இருக்கிறவங்க இதில் கலந்துக்கோங்க. இங்கிலீஷில் இருக்கிறவங்க அதே டேட்டு தான், தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸு எல்லாமே அதில் இருக்கவங்க கலந்துக்கோங்க. இந்த நம்பர் படி நீங்கள் கலந்துக்கலாம். ஃபோர்நூன் ஆஃப்டர்நூன் தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க, அதை பார்த்து கலந்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், சயின்ஸ் பாருங்கள். Govt girls higher secondary school வந்து அசோக் நகர், சென்னை. இதில் வந்து க இதில் வந்து என்ன டைம்னா டைம் வந்து ரெண்டு டைம் கொடுத்துருக்குறாங்க. சயின்ஸுக்கு வந்து லிஸ்ட்டு பெருசாக இருக்குது, ரெண்டு டைம் கொடுத்துருக்குறாங்க. காலையில் அதே மூணாம் தேதி தான் காலையில் ஒன்பது மணிக்கும் ஈவினிங் மூணு மணிக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜின்னு தனித்தனியாகவே கொடுத்துருக்குறாங்க. One to seventy, one to seventeen எல்லாமே அது மாதிரியே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஒன் டு ஒன் தேர்ட்டி அதே மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒன் டுவெண்ட்டி கொடுத்துருக்குறாங்க பாட்னிக்கு. அதே மாதிரி வந்து சுவாலஜிக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி த்ரீ, செவன்ட்டி ஒன்லேருந்து ஒன் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதியும் இருக்குது. நாலாம் தேதி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்குது. காலையில் இருக்குது, ஈவினிங்குமே இருக்குது, ரெண்டு டைமும் இருக்குது. அதே மாதிரி அந்த நம்பர்லேருந்து ஒன் டுவெண்ட்டி த்ரீலேருந்து முடிஞ்சா அடுத்து அப்படியே அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி கொடுத்து இப்போ ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி ரெண்டுக்கு மட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஒன் தேர்ட்டி ஒன்லேருந்து டூ டுவெண்ட்டி வரைக்கும் இது ஃபிசிக்ஸ் இதில் கொடுத்துருக்குறாங்க. ஒன் தேர்ட்டிக்கு முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இதுலேருந்து அடுத்து ஒன் தேர்ட்டி ஒன்லேருந்து டூ டுவெண்ட்டி வரைக்கும் இதெல்லாமே நாலாம் தேதி போகணும். அதே மாதிரி வந்து கெமிஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா one thirty one to two twenty வரைக்கும் இதுவுமே வந்து நாலாம் தேதி நீங்கள் போய் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே நாலாம் தேதி வந்து ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபிசிக்ஸில் ஒன் டுவெண்ட்டி ஒன்லேருந்து Two nine six sorry two hundred and twenty ஒன்லேருந்து டூ நைன் சிக்ஸ் வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து டூ நைன் த்ரீ வரைக்கும் இருக்கும். இது எல்லாமே நாலாம் தேதி. இப்போ சயின்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் தேதி இருக்குது, நாலாம் தேதியுமே இருக்குது. உங்களோட இந்த இதை பார்த்து, இந்த ஷெட்யூலை பார்த்து நீங்கள் ஈவினிங்காக இருந்தால் கூட மார்னிங்கே போயிருங்க. போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்கள் ஸ்கூல் வேகன்சி எல்லாம் லிஸ்ட்டு காட்டுவாங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நீங்கள் அட்வான்ஸாக போய்க்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் ஃபிஃப்த்து பாருங்கள், social science, Lady Willingdon higher secondary school, Triplicane, Chennai five, இங்கே தான் நடக்குது. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணாம் தேதியும் மூணாம் தேதி தான். மூணாம் தேதி காலையிலையும் மூணாம் தேதி ஆஃப்டர்நூன் ரெண்டு டைமும் நடக்குது. ஒன்பது மணி மூணு மணி அது மாதிரி நடக்குது. One to two hundred history, one to hundred and nine geography. Geography காலையில் மட்டும்தான், ஈவினிங் வந்து கிடையாது, ஜாகிரபி கிடையாது, பார்த்துக்கோங்க. ஹிஸ்ட்ரி மட்டும் ரெண்டு டைமுமே இருக்குது. அதாவது ஒன் டு டூ ஹண்ட்ரட் மார்னிங்கில் வந்துடுறாங்க. டூ ஹண்ட்ரட் ஒன்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் நைன் வரைக்குமே வந்துட்டு ஈவினிங் த்ரீ ஓ கிளாக் மேலே. நீங்களுமே அட்வான்ஸாக போய்க்கோங்க. மார்னிங்னா கூட நீங்கள் கொஞ்சம் அட்வான்ஸாக போயிருங்க, அதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக செலக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் அது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து சிக்ஸ் பாருங்க, ஆல் சப்ஜெக்ட் ஐஇடிஎஸ்எஸ், அது வந்து டிஎம்எஸ், இது எல்லாமே வந்து all subject. C S I Edward matric higher secondary school, இங்கே doctor Alagappa road, Purasaiwakkam, Chennai eighty four அப்படின்றது இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் போகணும். இங்கே இருக்கிற இந்த higher secondary matric higher secondary ஸ்கூலுக்கு தான் நீங்கள் போக போகிறீங்க. உங்களுக்கு மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை ஒன்பது மணிக்கு எல்லாருமே போருங்க. ஆல் சப்ஜெக்ட் போருங்க. மாடல் ஸ்கூல் ஆல் சப்ஜெக்ட் ரெண்டுமே வந்து ஐஇடிஎஸ்எஸ் மாடல் ஸ்கூல் ரெண்டுமே வந்து அன்னைக்கு தான் நடக்குது. இந்த ஸ்கூலில் நடக்குது, சிஎஸ்சி ஸ்கூலில் நடக்குது, டாக்டர் அழகப்பா ரோடு புரசைவாக்கம் சென்னையில் நடக்குது. பார்த்துக்கோங்க, போய் நீங்கள் அட்டன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாமே ஓரலாக பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா Tamil, English, maths, science, social science and அந்த டிஎம்எஸ் ஐஇடிஎஸ்எஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே வந்துட்டு எல்லாத்துக்குமே மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கம்பல்சரி நடக்குது. இதில் சயின்ஸுக்கு மட்டும் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலு ஒன்பதுலையுமே கண்டினியூ ஆகுது. மற்றவங்க எல்லாத்துக்குமே மூணு ஒன்பதுல ஃபோர் நூனில் இருக்குது, ஆஃப்டர்நூன் இருக்குது. பார்த்துக்கோங்க, இது மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. மற்றபடிக்கு சயின்ஸ் மட்டும் தான் அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. மற்ற எல்லாத்துக்குமே மூணு நடக்குது. பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் அட்டன் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே கொஞ்சம் அட்வான்ஸாக போங்க. ரொம்ப நாள் காத்திருந்த உங்கள் கனவு இப்போ நிறைவேறி இருக்குது. கிட்டத்தட்ட ஒன் இயர் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. இது மாதிரி ஒரு செய்திக்குறிப்பு வருமா, நம்ம என்னைக்கு போவோம் அப்படின்ட்டு அவளோடு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும், நடப்பது நல்லவையாக இருக்கட்டும் அப்படின்றதுக்கேற்ப மாற்றம் ஒன்றை மாறாததுன்னு இந்த மாற்றமும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷமா உங்கள் ஆசிரியர் பணி தொடர win plus win academy உங்களை வாழ்த்துகிறது. மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.